வணக்கம். இது Mannargudi மகாலட்சுமி டிரான்ஸ்போர்ட்டோடைய புதிய வரவு. விவசாய நிலங்களை சமன்படுத்துவதற்கு லேசர் லெவலர் கருவி வந்து புதுசாக அறிமுகப்படுத்தியிருக்கோம். லேசர் லெவலர் இதோடைய வேலை என்ன, இது என்ன செய்யும் அப்படின்னு சொல்லி நிறைய பேருக்கு சந்தேகம் இருக்கும். நம்மளுடைய வயல் வந்து ஒரு பக்கம் மோடாகவும் ஒரு பக்கம் பள்ளமாகவும் இருக்கும். ஸோ அதை நம்ம வந்து சமன் செய்கிறதுக்கு மோடாக இருக்கக்கூடிய பகுதியில் இருக்கக்கூடிய மண்ணை வந்து பள்ளமாக இருக்கிற பகுதிக்கு அதுவே கொண்டு வந்து சேர்க்கும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்கலாம். இப்போ அது வந்து அந்த மோடு இருக்கிற இடத்துல வந்து அதை வந்து எடுக்கிறாங்க, மண் எடுத்துகிட்டு போகுது. அந்த மண்ணை கொண்டு போய் அதுவே பள்ளமாக இருக்கிற இடத்துல கொண்டு போய் தள்ளிடும். இது வந்து இப்போ வந்து ஓடிட்டு இருக்க சைட்டு. இப்போ இந்த சைட்டில் வந்து லேசர் லெவலர் வந்து ஓடிட்டுருக்கு. இது ஆல்ரெடி நாங்கள் ஓட்டி முடித்த சைட்டு இந்த சைட்டு. இப்போ நீங்கள் அப்படியே பார்க்கணும்னாக்கா இதை அடுத்து நாங்கள் ஓட்ட போகிற சைட்டு. இந்த சைட்டு இப்போ நாங்கள் ஓட்ட போகிறோம். ஓட்ட போகிற சைட்டுக்கும் ஓட்டிக்கிட்டு இருக்கிற சைட்டுக்கும் ஓட்டி முடித்த சைட்டுக்கும் டிஃப்ரென்ஸ் பார்த்துக்குங்க. நல்ல ரெஸ்பான்ஸ் இருக்கும். ஈல்டில் வந்து நமக்கு வந்து மாவுக்கு ஒரு 2 மூட்டை 3 மூட்டை நமக்கு குறையாது. களை எடுக்கிற செலவு நமக்கு குறையும். தண்ணி சீராக வைக்க முடியும். எல்லா பயிருக்கும் சமமான முறையில் உரம் கொடுக்க முடியும். அனைவரும் இதை பயன்படுத்துங்க. தேவைப்படுறவங்க இதில் கீழே கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.